என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ம் கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பார்க்க போகிறோம். அண்ட் இது ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு உங்களுக்கு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ. அப்படிப்பட்ட வீடியோ இன்னைக்கு பண்ண பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு ஒரு எடிட்டிங் ஆப் பற்றியும் அண்ட் அதில் வந்து நீங்கள் எப்படி எடிட் பண்ணலாம், எப்படி வந்து எடிட்டிங் வந்து ஃபோன்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தரப்போகிறேன். ஃபோன் எடிட்டிங்லாம் யூஸ்வலாக எல்லாம் நினைப்பீங்க, இது நார்மல் தானே, இப்போ ஃபோன் எடிட் பண்ணால் பெரிய விஷயமான்னு கேட்கலாம். பட் இது வேறு, இது வேறு விஷயமே வேறு. ஏன் விஷயமே வேறுன்னா, நீங்கள் கட்சி பேனரை எப்படி வந்து ஃபோனில் பண்ணணும்னு சொல்லி தரப்போகிறேன். ஒரு முழுக்க முழுக்க நீங்கள் டிஎம்கே இருக்கலாம், விடுதலை சிறுத்தை கட்சிகளாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிகளாக இருக்கலாம், இல்லை நீங்கள் விஜயண்ணா கட்சியாக இருக்கலாம், நீங்கள் எந்த கட்சினா இருக்கலாம். நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் உங்கள் பேனரை, உங்கள் எடிட்டிங்கை நீங்கள் வந்து ஃபோன்லேயே பக்காவாக பண்ணலாம். நீங்கள் இதுக்கு பேனர் கடையை தேடி போகணும் அவசியம் இல்லை. பட் நான் சொல்லித்தர இந்த வீடியோ மெயினாக வந்து இதுதான், ஃபோனில் வந்து எப்படி பண்ண சொல்லி தான் சொல்லித்தரேன். பட் இது வந்து பிரிண்டிங்லாம் எடுக்கலாமான்னு கேட்டால் ஆக்சுவலாக எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா நான் வந்து நிறைய பேனர்ஸ் பண்ணியிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள், அப்புறம் எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் பேனர் பண்ணியிருக்கேன். பட் இதுவரை நான் வந்து பிரிண்ட்லாம் கொடுத்ததில்ல. பட் இப்போது இந்த பேனர் எப்படி பண்ணுறது அண்ட் இதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன, எப்படி ஃப்ரீயாக பண்ணலாம், ஜீரோ காஸ்ட், ஒரே ஒரு ரூபாய் செலவு கிடையாதுங்க. ஜஸ்ட் உங்களோட ஃபோன் அண்ட் அதில் வந்து ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும். அண்ட் ஒரு மூணு ஆப், அந்த ஆப் எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எப்படி இந்த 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 எடிட்டிங் பண்ணுறது, இது எப்படி இன்கம் சோர்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நீங்கள் உங்கள் ஊரில் யாராச்சும் கட்சிக்காரங்க இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து யாராச்சும் பிறந்தாலும், யாராச்சும் வந்து விசேஷம் நல்ல நாள், இறப்புகள் கூட சரி, உங்கள் கட்சி சார்பாக நான் வந்து பேனர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க சொன்னீங்க, நீங்கள் பேசிங்க, அது உங்கள் விருப்பம். உங்கள் ஊருக்குள்ள, உங்கள் உங்கள் ஏரியாளுங்கள, இல்லை உங்கள் கட்சிக்காரங்க யாராச்சும் நீங்கள் பேசிங்க, அதை பொறுத்து நீங்கள் அதை அந்த எடிட் பண்ணி கொடுங்க. அதுக்கு எப்படி எடிட் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? இதுவரையும் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். பட் அதில் வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து என்னை வந்து நிறைய பேர் சொன்னாங்க, ஏதாச்சும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ போடாமான்னு சொல்லி கேட்டாங்க. இன்ஃபர்மேஷன் வீடியோஸ்லாம் போயிட்டுருக்கு, பட் அதனால் யூஸ்ஃபுல்லான வீடியோ சொல்லி கேட்டாங்க இல்லையா? அந்த ஒரு என் நேயர்கள், என் சப்ஸ்கிரைபர்கள், என் என் நலன் விரும்பிகள், அவங்களுக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பேசி நான் நேரம் கடத்த விரும்பல. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கட்சி பேனர் எப்படி ஃபோனில் பண்ணுறது without any P C computer facilities எதுவுமே இல்லாமல் வெறும் மொபைல் ஃபோனில் ஒரு மூணு அப்ளிகேஷன் வச்சு கட்சி பேனர் எப்படி பண்ணுறதுன்னு மொத்தம் பார்க்க போகிறோம். எல்லா கட்சிக்காரும் இந்த இந்த வீடியோ பார்க்கலாம். குறிப்பிட்டு இந்த கட்சி அந்த கட்சி நான் பண்ணல, ஒரு நாலஞ்சு கட்சியும் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். எப்படி இந்த பேனர்ஸ் வந்து உங்களோட பேரை வந்து கரெக்டாக கட்சி பேரில் வந்து கரெக்டாக கலர் மாற்றலாம் வந்து ஃபோனில் வந்து ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு இது புட்லூர் ராஜசேகர், என் நண்பர், அன்பு நண்பர், அவர் தான் எனக்கு இந்த ட்ரிக்ஸ் சொல்லி கொடுத்தாரு. பட் நான் கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டு அவரோட அதை அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு, ரொம்ப பேசிட்டேன். சரி வாங்க வீடியோக்குள்ளப்பா. கரியான் கரியான் கமான். இந்த வீடியோ ஆக்சுவலாக வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூசர்ஸ் தான் பொருந்தும். இந்த இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு தான் மெயினாக. இந்த அப்ளிகேஷன் பேர் ஃபோட்டோ எடிட்டர். அதை பார்த்துங்க, இந்த சிம்பிளோட செக் பண்ணிங்க. ஃபோட்டோ எடிட்டர் ஆப். இந்த ஆப் ஒரு ஃபஸ்ட் ஆப். இந்த ஆப்பை கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. நான் இந்த ஆப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். இது ப்ளே ஸ்டோரில் கிடைக்குது, ஃப்ரீ தான், பைசா எதுவும் கிடையாது, சரிங்களா? காசு எதுவும் தர தேவையில்ல. இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கப்புறம் பின்ட்ரெஸ்ட் சொல்லிட்டு ஒரு ஆப். ஓகேங்களா? இது மோஸ்ட்லி வந்து பேனர் கடையில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் ஃப்ரீ தான், காசுலாம் கிடையாது. இந்த பேனர் இந்த இந்த ஆப்பையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. ஸோ ரெண்டு ஆப் சொல்லியாச்சு. ரெண்டு ஆப் ரொம்ப முக்கியமான ஆப். இந்த ஆப் எதுக்கு ஏன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லித்தரேன். இந்த பின்ட்ரெஸ்ட் ஆப்பும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆப்பு. இந்த ஆப்பில் வந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து மெயினான ஆப் வந்து பின்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக மெயின் இவர் தாங்க தலை தளபதி எல்லாமே இவர் தான், பிக்சார்ட். இந்த ஆப் தான் நம்ம முழுக்க முழுக்க பேனர் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேனரே இந்த ஆப்பில் தான் பண்ண போகிறோம். அந்த அந்த பேனர்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக இந்த ஆப் தான் பண்ணுவோம். அந்த அந்த ஐக்கான்லாம் பார்த்துங்க, பிக்சார்ட்டு எல்லாம் செக் பண்ணிங்க. ஓகேங்களா? நீங்கள் இது ஹோல்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் உங்களுடைய ஃபோனில் செக் பண்ணிங்க. முன்னாடி பார்த்த ரெண்டு ஆப்போட இந்த ஆப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆப்பு, பிக்சார்ட் ஏஐ. இந்த ஃபோட்டோ இந்த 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 ஐக்கான் பார்த்துங்க. மெயினான ஆப் இருந்தால் இந்த ஆப் வச்சு முழுக்க முழுக்க எல்லா அண்ட் அந்த அந்த ஆப்போட பேர் கரெக்டாக பார்த்துங்க. ஓகேங்களா? இந்த ஆப் இந்த மூணு ஆப் தான். இதில் மெயின் பிக்சார்ட் தான். பிக்சார்ட் தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப். இதுதான் மெயினாக பேனர் பண்ணுறதுக்கே. மீதி இப்போ முன்னாடி சொன்ன ரெண்டு ஆப் எல்லாம் கூட அதை விட முக்கியம் பிக்சார்ட் தான். சரி, ஓகே. இப்போ நம்ம கூகுள் போகலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு டிஎம்கே கொடி கட்சிகள் வந்து நம்ம உங்களோட பேரை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு டிஎம்கே கொடின்னு சொல்லி நான் இதில் சர்ச் பண்ணுறேன். என்னுடைய ப்ரௌசரை சர்ச் பண்ணுறேன். டிஎம்கே கொடின்னு நெட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ அதுக்கான மெயின் ரீசன் அந்த நான் இந்த மாதிரி சர்ச் பண்ணேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்களும் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக பாருங்கள். ஒன்றா உங்களுக்கு கிளியராக சொல்லித்தரேன், ரொம்ப பொறுமையாக சொல்லித்தரேன். உங்களுக்கு வந்து புரியணும், அதுக்காக தான் மெயினான விஷயம். ஸோ இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃப்ளாகை சூஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளாக் தான் கலர் பக்காவாக இருக்குது. இந்த கலர் வந்து உங்கள் உங்கள் பேர் இந்த கலரில் வந்து கிளியராக உட்காரும். அதுதான் மெயின் இன்டென்ஸ் இந்த இந்த வீடியோ பண்ணுறதுக்கு. ஒரு எடிட்டிங்கில் வந்து நிறைய பண்ணுவாங்க எடிட்டிங்கில் வந்து, ஆனால் உங்கள் பேர் வந்து கலர் வந்து கரெக்டாக மாற்ற முடியாது, ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை டவுன்லோட் பண்ண போகிறேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து எடிட்டிங்கில் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ டவுன்லோட் பண்ணிட்டேன். என்னோடய இன்பாக்ஸில் சேவ் ஆகிடுது. இதுக்கப்புறம் வந்து எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள். இப்போதைக்கு நான் இந்த கலர் மட்டும் காட்டுறேன். இதே மாதிரி தான் நீங்கள் எந்தெந்த கட்சி பண்ணாலும் அந்த கலர் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி கூடி சரி, அப்புறம் வந்து பிஜேபி, காங்கிரஸ், நிறைய கட்சி இருக்குது. எந்த கட்சி. ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பார்க்க போகிற கட்சி விசிகா கொடி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியும் பார்க்கலாம். அதுவும் அதே மாதிரி தான் டெவலப் பண்ணுறேன். எந்த கலர், அந்த கலருக்காக தான் மெயினாக கலர் வந்து கரெக்டான கலர் நம்ம எடுக்கணும். அதுக்காக தான் மெயினாக நான் நெட்டில் சர்ச் பண்ணுறேன். ஸோ விசிகா கொடியில் ஒரு பக்கா கலரை சூஸ் பண்ணி அதுவும் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து எடிட்டிங்கில் எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன். இதில் ஒரு கட்சி கொடி தான் காட்ட போகிறேன். நீங்கள் வந்து அதை நீங்கள் நோட்ஸாக எடுத்துங்க. நீங்கள் அதை வச்சு மற்ற மற்ற கட்சியும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நான் இந்த இந்த வீடியோவில் வந்து ஒரு ஒரே ஒரு கட்சி கொடி மட்டும் தான் காட்ட போகிறேன், எப்படி எடிட் பண்ண சொல்லிட்டு. ஸோ ஃபர்தராக நீங்கள் வந்து அதை வச்சு நீங்கள் அடுத்தடுத்த கட்சி கொடி நீங்கள் பண்ணிங்க. சரி வாங்க அடுத்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக இப்போ நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஃபோட்டோ எடிட்டர் ஆப். இந்த எடிட்டர் ஆப் ஓப்பன் பண்ணி இந்த எடிட்டர் ஆப்பில் வந்து ஃபோட்டோ வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணி உங்கள் பேருக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாற்ற பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் நியூன்னு ஆப்ஷன் கொடுங்க. நியூன்னு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒயிட் பேஜ் ஒன்று பிளாங்க் பேஜ் ஓப்பன் ஆகும். இதெல்லாம் ஃப்ரீ தாங்க, காசுல எதுவும் கிடையாது. நீங்கள் எதுவும் பேமெண்ட்லாம் பண்ண தேவையில்ல, பயப்பட வேணாம். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ இந்த ஆப்லாம். ஓகேங்களா? நியூன்னு ஆப்ஷன் சைஸ் பற்றி பிரச்சனை இல்லை. நான் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. உங்களுக்கு எப்படி இருந்தாலும் அந்த சைஸை வச்சுங்க. பட் நான் எப்படி சொல்கிறேனோ அது மாதிரி கரெக்டாக எடிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த உங்கள் பேர் வந்து கரெக்டாக ப்ளேஸ் ஆகும். இல்லைனா உங்கள் பேரில் வந்து கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ பெரிய பிளாங்க் பே ஸ்பேஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கீழே ஆப்ஷன்ஸ் இருக்கும், கீழே காட்டுருவாங்க. கீழே வந்து டெக்ஸ்ட் இமேஜ் இருக்கு பாருங்கள். Text image, text and image மறுபடியும் காட்டுற பாருங்கள். டெக்ஸ்ட் அண்ட் இமேஜ், ஓகேங்களா? அதை போய் கிளிக் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் அண்ட் இமேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ்னு ஒரு ஆப்ஷன் காட்டுதா? அந்த ப்ளஸ் கொடுங்க. ப்ளஸ் கொடுத்து பக்கத்துலேயே வந்து டிஆர் பக்கத்தில் ஒரு ஒரு ஃபோட்டோ சிம்பிள், அந்த ஃபோட்டோ சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். மேலே வந்து ஆல் கிளிக் பண்ணுங்கள். ஆல் கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து ஃபோட்டோ இமேஜ் மாதிரி கீழே காட்டுது பாருங்கள். ஓகேங்களா? கீழே தேர்டில் ஆ ஃபஸ்ட்டில் இருக்கு பாருங்கள், அதான். ஆ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேவ் பண்ண கேலரி உள்ள டிஎம்கே ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணுங்கள். ஷேப்பில் வந்து மேலே வந்து செகண்ட் காலமில் ஃபஸ்ட்டில் இருக்க பாருங்கள், அந்த ஷேப் கொடுங்க. அந்த ஷேப் கொடுத்து ஃபோட்டோ ஒரு ரெட் கலர் சூஸ் பண்ணுங்கள். ரெட் கலர் சூஸ் பண்ணி பிளாங்க் ஸ்பேஸில் இருந்து நீங்கள் வந்து இது க்ராப் பண்ணி கீழே டவுன் இறக்கி வச்சுங்க. இது வந்து சிம்பிளான விஷயம் தான், ரொம்ப கஷ்டப்பட ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம். அந்த கலரை சூஸ் பண்ணிட்டு அதை கரெக்டாக க்ராப் பண்ணி நீங்கள் ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ணிங்க. ஒரு நீட் லென்த்துக்கு அதுக்கு ப்ளேஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? ரெட் கலர் ஃபஸ்ட்டு கீழே நம்ம ரெட் கலர் ப்ளேஸ் பண்ண. அதே மாதிரி செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ண அதே ஆப்ஷன் தான். ஆலில் போய்ட்டுங்க. கீழே போய்ட்டு அந்த ஃபோட்டோ இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ சேம் அதே தான், அதே சேம் விஷயம். ஃபஸ்ட்டு ரெட் கலர் எடுத்தோம்.
பண்ண போகிறோம்.
இப்போ black colour, second colour black colour தானே D M colour. So black colour choose பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி சின்ன இடத்துல ப்ளேஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? அந்த பிளாக்ல வந்து ஸ்பேஸ் பண்ணிங்க. ஸ்பேஸ் பண்ணி இப்போ ரெண்டும் ஒட்டுற மாதிரி வச்சுங்க. இப்போது அந்த கட்சி கொடியான கலர் இமேஜ் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து கரெக்டாக க்ராப் பண்ணணும். இது கிராப்பிங் தான் விஷயம். கிராப்பிங் வந்து பக்கா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கிளியராக முடிஞ்சிடும். இந்த ஃபோட்டோ தான் மெயினு. இந்த ஃபோட்டோ வச்சு தான் நீங்கள் வந்து உங்களோட பேரை வந்து அந்த கட்சி கலர்லாம் மாற்ற முடியும். நான் இது சொல்ல மறுபடியும் என்னுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தே அவங்க நேராக போங்க, க்ராப் ஆப்ஷன் கொடுங்க. க்ராப் கொடுத்து அதை கிளியராக க்ராப் பண்ணுங்கள். கிராப்பிங்கில் உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிக் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த கிராப்பிங்கில் அந்த அந்த ப்ளஸ் பட்டன் வந்து மிடிலாக இருக்கணும். நல்லா பார்த்துங்க. ப்ளஸ் பட்டன் மிடிலாக இருந்திருக்கு அப்படின்னா மேலேயும் கரெக்டாக ஒரு பாதி இது கரெக்டாக இருக்குது, கீழே கரெக்டாக கரெக்டாக சொல்லி அந்த மிடில் அந்த ப்ளஸ் பட்டன் இருந்தால் ஓகே ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நீங்கள் ஓகே பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. வேலை முடிஞ்சுது. இப்போது இதுதான் மெயினு, இதை வச்சுங்க. இதுக்கப்புறம் நான் அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த இந்த மாதிரி தான் மற்ற பேனர்ஸும் பண்ணணும். நீங்கள் மூணு கலர்னா கூட மூணு கலர் அதே மாதிரி அந்த கரெக்டான அந்த ப்ளஸ் சிம்பிளை மேலே கீழே மூணு கலர்னால் அந்த நடுவில் அந்த ப்ளஸ் சிம்பிள் வரணும். இது மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி பண்ணீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சேவ் பண்ணியாச்சு.
ஸோ இப்போ பின்ட்ரெஸ்ட் ஆப் பின்ட்ரெஸ்ட் ஆப் தான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம்.
டிஎம்கே கட்சி கடைக்கான பக்காவாக சேவ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஃபோட்டோஸு அண்ட் பேக்ரவுண்டு.
இந்த ஆப் வந்து உங்களுக்கு
இதுக்கெல்லாம் அந்த ஃபோட்டோஸ் தான் இந்த இந்த மெயினாக இந்த ஆப் தான் உங்களுக்கு தேவை. இந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆப் தான் பார்க்க போகிறோம் நம்ம.
இப்போ
இது டிஎம்கே பேனர்னால நம்ம இப்போது முதல்ல ஸ்டாலின் அவரோட ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அவங்க ஃபோட்டோ தான் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் ஜஸ்ட் மேலே போய்ட்டு ஸ்டாலின் பேர் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணாலே ஐயாவோட ஃபோட்டோ வந்துடும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ண அப்படின்னா பாருங்கள், அந்த மூணு டாட் இருக்கு இல்லையா, மூணு டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் டிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ணி உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும், டவுன்லோட் பண்ண ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி எங்கும் சர்ச் பண்ண வேணாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க இந்த ஆப்பில் எதுவுமே வந்து பைசா கிடையாது, முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். நீங்கள் வந்து எதுவும் காசுலாம் கட்ட வேண்டாம். அப்படி எதனா ஆப்ஷன் காட்டினா நீங்கள் வந்து தயவுசெஞ்சு ப-, பைசா எதுவும் கட்டாதீங்க, அது ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உதயநிதி அண்ணாவோட ஃபோட்டோ எடுக்க போகிறோம். துணை முதல்வர் அண்ணாவோட ஃபோட்டோ எடுக்க போகிறோம். இப்போ அவர் ஃபோட்டோ நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். டிஎம்கே பேனர்னால ரெண்டு முக்கியமான ஆளுங்க இல்லையா அவங்க. ஸோ அவருடைய ஃபோட்டோ எதாவது நம்ம எதனா பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏன்னா நல்ல ஃபோட்டோ பார்க்கலாம். எல்லாமே ஃப்ரீ தாங்க, அதுக்கு பைடே வேணாம், காசுலாம் எதுவும் போகாது. ஃபஸ்ட்டு விஷயம் காசு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ நல்ல ஃபோட்டோ ஒன்று பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். மேலே போன ஃபோட்டோ நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், மேலே ஃபோட்டோ நல்லாயிருக்கு. ஓகே, நல்லா இருக்குங்களா அந்த ஃபோட்டோ? ஓகே, அந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ அந்த ஃபோட்டோ நான் டவுன்லோட் பண்ணிக்க போகிறேன். ஓகேங்களா. டவுன்லோட் பண்ணி இந்த ரெண்டு ஃபோட்டோ இப்போ மெயினாக இந்த ரெண்டு ஃபோட்டோ வச்சு பண்ண போகிறேன். உங்களுக்கு யாருனா வேறு யாருனா வேணும்னா கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் இல்லை அப்படின்னா நெட்லேயோ இல்லை நீங்கள் வேறு எதனா ஆப்ஷன் வச்சு யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ இந்த இதே மாதிரி தான் ரெண்டு அந்த மூணு டாட்டில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் இமேஜ் காட்டும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரியில் போய் அந்த அந்த இமேஜ் சேவ் ஆகிடும். ஸோ ரெண்டு பேருடைய ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. மூணாவதாக ஒரு யார் ஃபோட்டோ எடுக்கலாம் யோசிச்சேன். சரி, ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் ஐயாவோட ஃபோட்டோ எடுக்கலாம். அவர் அவருடைய பேனர் எப்படி பண்ண பார்க்கலாம். எல்லாமே சேர்த்து ஒரே இதில் காட்டுறேன். மொத்தம் ஒரு நாலஞ்சு கட்சி பேனர் வந்து எப்படி பண்ண சொல்லி காட்ட போகிறேன். ஸோ அவர் ஐயா அவரோட ஃபோட்டோ எடுத்துலாம். அதே மாதிரி சேம் ஆப்ஷன் தான். அவர் பேரை சர்ச் பண்ணாலும் நிறைய ஃபோட்டோஸ் வரும். ஸோ அதில் உங்களுக்கு எனக்கு கொஞ்சம் இந்த ஃபோட்டோ ஓகே படுது. ஸோ இந்த ஃபோட்டோ நான் எடுத்துக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் வந்து ஸோ அதுவும் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். வேணா யூஸ் பண்ணுங்க சொல்லி சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோ நல்லாயிருக்கு. ஸோ இந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வாங்க, இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி தருவாங்க. ஸோ இந்த பேனர் எடிட்டோட தீமா நான் ஃபிக்ஸ் பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா பொங்கல். ஸோ பொங்கல் வருது, அதுக்காக இந்த இந்த பேனர் பண்ணியிருக்கேன். ஏன்னா பொங்கல் வாழ்த்துக்கள் வந்து எல்லாரும் வந்து அவங்கவுங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். கட்சி சார்பாக நிறைய பேர் இப்போ வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்களே. ஸோ அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் வேணும் இல்லையா, அதுக்காக நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். பொங்கல் ஃபெஸ்டிவல் நீங்கள் போட்டு சர்ச் பண்ணாலே நிறைய ஃபோட்டோஸ் கிடைக்கும், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ தான் சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோ ஓகேவோ தோணுது. ஸோ அதில் வந்து ஃபோட்டோஸ் வந்து அழகாக ஃபிக்ஸ் பண்ணலாம். அந்த இமேஜில் வந்து ஃபோட்டோஸ் அழகாக ஃபிக்ஸ் பண்ணலாம். தலைவர்கள் ஃபோட்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டு ஆப்பில் என்னென்ன விஷயம் தேவைன்னு சொல்லி பார்த்தாச்சு. ஃபஸ்ட் ஆப்பில் வந்து நம்ம பார்த்த விஷயம் பேரை ஒட்டி கட்சிகளை மாற்றலாம் சொல்லிட்டு நம்ம எடிட் பண்ணி வச்சோம். ரெண்டாவது பிரிண்டர்ஸ்ட் ஆப்லேயும் நம்ம தேவையான ஃபோட்டோஸ் நம்ம பண்ணிட்டோம். மூணாவது இவர் தாங்க தலை, இவர் தான் மெயின். இந்த இந்த ஆப் வந்து பிக்சார்ட் ஆப். இந்த ஆப்பில் வந்து முழுக்க முழுக்க எடிட் பண்ண போகிறோம். கட்சி பேனர் இல்லாமல் நீங்கள் நார்மல் பேனர் பண்ணால் கூட அதில் எடிட் பண்ணலாம். நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், கஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாம் வந்து சொல்லித்தரேன்னு சொல்லி பார்த்தேன். இந்த ஆப் தான் மெயினு. பார்த்துங்க, ஐக்கான்லாம் செக் பண்ணிங்க, இந்த பேர்லாம் செக் பண்ணிங்க. வேறு என்ன வேறு என்ன ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக ஒர்க் ஆகுது. ஸோ இந்த ஆப் தான் பண்ண போகிறோம். இந்த ஆப்பில் வந்து முழுக்க முழுக்க ஃபுல் எடிட்டிங் இந்த ஆப் தான் பண்ண போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். ஒவ்வொன்றும் எப்படி பண்ணுறோம் இது பண்ணுறோம் சொல்லி கிளியராக சொல்லி தரேன் உங்களுக்கு. ஸோ வீடியோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்லித்தர இந்த விஷயம் தெளிவாக புரியும்னு சொல்ல நம்ம வீடியோ நான் ஸ்லோ பண்ணிட்டுருக்கேன். ஸோ அடுத்து இப்போ இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் காட்டும். இதில் வந்து எடிட் ஏ ஃபோட்டோ இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு மேலே கிளிக் பண்ணிங்க, edit a photo option click பண்ணிங்க. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணவே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃபோட்டோ வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த ஆப்ஷன் காட்டுறோம். ஸோ எல்லாமே பார்த்துங்க. First edit photo, edit a photo ஓகேங்களா. நீங்கள் வேறு எதுவும் கன்ஃபியூஸ் ஆனால் எடிட் ஏ ஃபோட்டோன்னு கொடுத்து கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து அடுத்த ஆப்ஷன் வரும். ஸோ ஆல்ரெடி கேலரியில் நம்ம ஃபோட்டோ சேவ் பண்ணி வச்சிருக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டிய ஃபோட்டோ வந்து எந்த ஃபோட்டோ வந்து பேஸாக வச்சு பண்ணுமோ அந்த ஃபோட்டோ எடுத்துங்க. ஸோ அந்த பொங்கல் ஃபோட்டோ தான் பேஸ் ஃபோட்டோ நம்மளுக்கு இது. இதெல்லாம் வந்து நம்ம ஃபோட்டோஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பொங்கல் பொங்கல் ஃபோட்டோ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். அது வந்து பேஸ் பிக்சர், அந்த அந்த பிக்சர் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குங்க இந்த இந்த ஆப் பொறுத்தவரை. ஒன்று வந்து பெய்டு, ஒன்று வந்து ஃப்ரீ இருக்குது ஓகேங்களா. நம்ம பார்க்கும்போது ஃப்ரீ தான், காசு எதுவும் கிடையாது. பண்ண போது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். ஃபஸ்ட்டு அந்த ஃபோட்டோ சூஸ் பண்ண அப்புறம் இப்போ அடுத்து வந்து ஐயா ஸ்டாலின் ஃபோட்டோ நான் சூஸ் பண்ணிக்கிறேன்.
இதில் இந்த ஆப்ஷன் பார்த்துங்க. இந்த ஆப்ஷனில் போனதுமே வந்து உங்களுக்கு கீழே பாருங்கள், கட் அவுட்னு ஆப்ஷன் காட்டும். ஓகேங்களா? கட் அவுட் தெரியுதுங்களா? அந்த கத்திரிக்கோள் மாதிரி பாருங்கள். அந்த ஆப்ஷன் நீங்கள் கொடுத்து அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் கேட்கும். நல்லா பார்த்துங்க. கட் அவுட் ஆப்ஷன் பேர் வந்து கட் அவுட். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பர்சன் கேட்கும். நபரா? ஆமாம், நபர் தான் சூஸ் பண்ண சொன்னால் அந்த நபர் நம்ம சூஸ் ஆகிடும். ஸோ இப்போ வந்து ஐயாவோட ஃபோட்டோ சூஸ் ஆயிடுச்சு. ஓகே, பக்காங்களா? இப்போ என்ன பண்ண அப்படின்னா நீங்கள் வந்து அதை எரேஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு தேவை எரேஸ் பண்ண எரேஸ் ஆப்ஷன் பார்த்துங்க. சைஸ் உங்களுக்கு தேவையான சைஸ் வச்சுங்க. நான் வந்து எரேஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா? கரெக்டாக எரேஸ் பண்ணி ஃபோட்டோ அழகாக ஃபிக்ஸ் பண்ணிங்க. என்ன சைஸ் வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஸோ இன்றைக்கி இந்த சைஸ் ஓகே போதும்னு தோணுது. ஸோ இந்த இந்த இடத்துல எங்கே ஃபிக்ஸ் பண்ணணும் நம்ம விருப்பம் தாங்க. எங்கே ஃபிக்ஸ் பண்ண அழகாக ஃபிக்ஸ் பண்ணுறேங்க. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உதயண்ணா ஃபோட்டோ. உதயண்ணா ஃபோட்டோ அடுத்து துணை முதல்வர் அவர் ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதே தான் சேம் ஆப்ஷன். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு ஒன்று வந்து பேக்ரவுண்ட் பீச், இது வந்து பெய்டு. இதில் நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணலாம். ஆனால் இது வந்து பைசா கட்டணும். ஆனால் ஃபஸ்ட் நான் சொன்ன பாருங்க, அது வந்து ஃப்ரீ. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தான், பெரிய அவ்வளோ பெரிய வித்தியாசம் கிடையாது. பட் இதில் கொஞ்சம் என்னென்னா நீங்கள் எட் நீங்கள் போய் தனியாக எடிட் பண்ணுற ஆப்ஷன் இருக்காது. இதில் வந்து அழகாக அதே பண்ணி கொடுத்துரும். ஸோ அதே மாதிரி தான் இதில் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கட் அவுட் யூஸ் பண்ணுங்க, அதான் பெஸ்ட்டு. காசு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு ஃபோட்டோ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து யூஸ்வலாக தமிழ்லையும் வேர்டிங்ஸ் போட்டு நீங்கள் உங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். இனிய பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள் போடலாம். இல்லை வந்து இதுலேயே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதையும் பாருங்கள். இப்போ நான் வந்து மேலே டைப் பண்ணி போடுறேன். ஏதாச்சும் இது ஃபிக்ஸ் பண்ணால் அழகாக ஒரு இடத்துல நடுவில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கலர்ஸும் இதுலேயே நிறைய ஆப்ஷன் காட்டும். கீழே வந்து அந்த கலர்ஸ் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்கு பாருங்கள். அந்த கீழே பாருங்கள், கீழே வந்து கலரும் கீழே இருக்குது பாருங்கள். டெக்ஸ்ட் இமேஜ் டெக்ஸ்ட் இமேஜ் பக்கத்தில் கலர்னு இருக்குது. அந்த கலர் ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இமேஜ் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் மாறும். ஸோ அப்படியும் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி வேணாம், எனக்கு வேறு என்ன டிஃப்ரெண்ட்டாக தேவை, நீங்கள் இந்த யூஸ்வலாக பண்ணுறது வேணாம், எழுத்துக்கள் வேணாம், எனக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக கலரிங் எதாவது வேணும், இல்லை வேறு மாதிரி ஆப்ஷன் வேணும், அதுக்கும் வந்து சாய்ஸஸ் இருக்குது நம்மளுக்கு. அதுவும் பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ வந்து இந்த வந்து இந்த இந்த ஃபாண்ட் கலர் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணலாம். இல்லை நீங்கள் உங்கள் விருப்பம் தான். கலரு கிரேன்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்குது கலரில். உங்களுக்கு விருப்பம் எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு கலர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ நான் ஒரு கலர் சூஸ் பண்ண போகிறேன். இதில் போயிட்டு இந்த கலர் பாருங்கள். என்ன ஒரு கலர்னால் கொடுக்கலாம். நான் அந்த க்ரீன் அண்ட் பிங்க் கலர் கொடுக்கலான்னு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் கலர் கொஞ்சம் ஓகே ஆகலை. இது ஆப்ஷன், இது ஒரு ஆப்ஷன். கலர் கலர்ஸ் வந்து எப்படின்னா கொடுக்கலாம். ஓகேங்களா? எந்த மாதிரினா கொடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம். இப்போ நான் இதை போட்டு இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் போட்டிருக்கேன். சரி, இது வேணாப்பா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் இருக்குது. அதுவும் இந்த ஆப்பில் வந்து கீழே பாருங்கள், ஒரு ஆப்ஷன் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து ஸ்டிக்கர்னு ஒரு ஆப் இருக்கும். ஸ்டிக்கர் இருக்குங்களா? ஆப் இருக்குங்களா? ஸ்டிக்கர் அதை கிளிக் பண்ணிட்டு அப்படின்னு நீங்கள் போயிட்டு பொங்கல்னு சர்ச் பண்ணி போடுங்க. இதில் இது பெய்டு இருக்கும், ஃப்ரீ இருக்கும். ஓகேங்களா? அதில் ஒரு சிம்பிள் இருக்கும், அது இருந்தால் பெய்டு, சிம்பிள் இல்லாமல் இருந்தால் ஃப்ரீ. ஓகேங்களா? பொங்கல் போடுறேன். இப்போ நிறைய இமேஜஸ், மல்டி இமேஜஸ் காட்டும். உங்களுக்கு எந்த இமேஜ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு தேவையோ, எது உங்களுக்கு ஓகேவாக இருக்குன்னு தோணுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் எந்த இமேஜ் சூஸ் பண்ண பாருங்கள். அதே சூஸ் பண்ண அவசியம் இல்லை, உங்களுக்கு எது தோணுதோ அதை சூஸ் பண்ணிங்க. இதுவும் நல்லாயிருக்கு. பட் நான் வேறு ஒரு இமேஜ் சூஸ் பண்ணேன். இந்த இமேஜ் நல்லாயிருக்கு பார்க்க, சிம்பிளாகவும் இருக்குது. இதில் வந்து எந்த ஓவர் ஒர்க்கும் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? இந்த இமேஜ் போட்டிருக்கேன்.
ஸோ அடுத்து என்னோடய ஃபோட்டோ இதுதான். Me it's me your Dinesh Kumaran. அப்படி மாற்றி சொல்லுங்கள், குமரன் தினேஷ். இதுதான் இப்போ நான் சேனல் வச்சிருப்பேன். ஸோ என் ஃபோட்டோ போடுறேன். என் ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட் அவுட் ஆப்ஷன் ஃப்ரீ, அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணால் நீங்கள் காசு பே எதுவும் பே பண்ண தேவையில்ல, ஃப்ரீ தான். பர்சன் சூஸ் பண்ணிட்டு நம்மளோட ஃபோட்டோ இப்போ நீங்கள் க்ராப் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இப்போ தேவையான எரேஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு எரேஸ் பண்ணிங்க. எந்த இடத்துல எரேஸ் பண்ணி எரேஸ் பண்ணிங்க. எரேஸ்க்கு அண்டோ ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் தப்பாக எரேஸ் பண்ணால் நீங்கள் அண்டோ கொடுத்து மேலே இருக்கு பாருங்கள், ரிவர்ஸ் சிம்பிள் கொடுத்தா அந்த நீங்கள் வச்சு அண்டோ பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஃபோட்டோ வந்து கரெக்டாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து முக்கியமான விஷயம், உங்கள் பேரை எப்படி கரெக்டாக அதில் வந்து கட்சி கலரில் எழுதுறது தான் ஹைலைட். இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நான் என்னால் தவிர்க்க முடியாத சொல்ல முடியல. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்துங்க, டெக்ஸ்ட்டு ஓகேங்களா. ஒன் பை ஒன் பை பொறுமையாக சொல்கிறேன், பொறுமையாக கேட்டுங்க. டெக்ஸ்ட்டில் போய்ட்டு உங்கள் பேர், என்னுடைய பேர் மு தா தினேஷ் குமரன், முனுசாமி தசரதன் தினேஷ் குமரன். தமிழில் உங்களுக்கு எப்படி ஆப்ஷன் தெரியல உங்கள் ஃபோனில், உங்கள் ஃபோனில் எதுவுமே செட்டிங்ஸ் மாற்றி வச்சுங்க. இது முழுக்க முழுக்க ஆண்ட்ராய்ட் ஃபோன் தான் பண்ணுறாங்க, ஐஃபோன்லாம் கிடையாது, நார்மல் ஃபோன் தான் இது. ஸோ ஆண்ட்ராய்டு யூசர்ஸ் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேரோட ஃபார்மட்டும் நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபார்மட் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணலாம். நான் ஆப்ஷன்ஸ் காட்டுறேன். ஓகே, இப்போ என்னோடய பேர் போட்டாச்சு. ஓகேங்களா. ஸோ இதுதான் நமக்கு தேவையான அளவு சூஸ் பண்ணி எங்கே வேணுமோ ப்ளேஸ் பண்ணிங்க. சரி, ஓகே, இது எல்லாம் நார்மலாக பண்ணலாம், இது பிரச்சனை இல்லைப்பா, இது எனக்கும் தெரியும், இது நானும் பண்ணியிருக்கேன் சொல்கிறவங்க ஓகே. இது எப்படி இப்போ கட்சி கலரில் மாற்றுன்னு கேட்குறீங்களா? இப்போ அதுதான் ஹைலைட்டு. இப்போ நல்லா பார்த்துங்க, பொறுமையாக பார்த்துங்க. கீழே பாருங்கள், கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கா, கலர் இருக்கா? கலரில் வந்து டெக்ஸ்டர்னு ஆப்ஷன் இருக்கும். நல்லா பார்த்துங்க, டெக்ஸ்டர் டெக்ஸ்டர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு சைடில் லாஸ்ட்டில் வந்து இமேஜ் ப்ளஸ்னு ஒன்று இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். பார்த்துங்க, texture option, texture option use பண்ணிட்டு சைடில் வந்து ப்ளஸ்ன்னு இமேஜில் வந்து ஒரு பிளாங்க், அதாவது கார்னரில் ஒரு இமேஜ் இருக்கு பாருங்கள். இமேஜ் மீன் இமேஜ் இல்லை ப்ளஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும். ஆல்ரெடி டிஎம்கே பேனருக்கான நம்ம அந்த எடிட்டிங் பண்ணியிருந்தோம் பார்த்தியா, ஆல்ரெடி நான் நிறைய பேனர்ஸ் வந்து ஃபோனில் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது ஆப்ஷனாக காட்டுறேன். ஓகே, அதேமாதிரி டிஎம்கே கட்சிகளோட அந்த பேனர் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும், தொட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கலரோட பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் அதை டச் பண்ண உடனே இங்கே இங்கே பாருங்கள், பேனரில் பேர் மாறப்போகுது, அந்த ஃபோட்டோ கலர் வந்து மாறப்போகுது பாருங்கள். நான் சூஸ் பண்ணல இன்னும், இப்போ தான் சூஸ் பண்ண போகிறேன். மறுபடியும் வரேன் பாருங்கள், பேனர் போயிட்டு டிஎம் கலர் கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ டிஎம் கலர்லாம் என் பேர் வந்துச்சு. இதுதாங்க மேட்ரு. நீங்கள் என்ன வேணால் எந்த விஷயம் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள். ஆனால் ரொம்ப லென்த்தாக போகக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட வேர்டு தான் அது யூஸ் பண்ண முடியும். ரொம்ப நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு எழுத முடியாது. ஒரு பேர் கிளியராக வந்து இன்னும் கட்சி பேரில் எழுதலாம். இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி இந்த கட்சி பேரில் ஒரு பேர் கிளியராக எழுதலாம். நீங்கள் வந்து தேவையில்லாம நிறைய விஷயம் கண்டென்ட் போட்டுனா அது கொஞ்சம் பேர் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகும், அலைன்மெண்ட் சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி பண்ண வேணாம். அடுத்து இன்னொரு டெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறேன். அது என்ன டெக்ஸ்ட்னா அன்புடன். வெறும் பேர் மட்டும் போட்டால் பத்தாது இல்லையா, நம்ம யார், நம்ம அன்பாக நம்ம சொல்கிற விஷயம். ஸோ அன்புடன் இந்த வார்த்தைகள் தெரிவிச்சுக்கிறோம். அதனால் அன்புடன் போட்டு அதையும் நான் வந்து கீழே வந்து ஒரு இடத்துல ப்ளேஸ் பண்ண போகிறேன். கலர் ஃபாண்ட் கலர் உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் என்ன ஃபாண்ட் கலர் கொடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பார்த்து பொறுமையாக பாருங்கள். நான் என்னென்ன விஷயம் நான் வந்து ஸ்லோவாக தான் பண்ணுறேன், ரொம்ப ஸ்பீடாக கூட பண்ணல இந்த விஷயங்கள். நான் அன்புடன் சொல்லிட்டு அந்த அந்த இமேஜ் நீங்கள் இமேஜ் பெருசு பண்ணலாம், சின்ன பண்ணலாம். சைடில் ஒரு ஆப்ஷன் காட்டுது பாருங்கள், அந்த ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரோக் ஆப்ஷன் யூஸ் பண்ணால் நீங்கள் கலர்ஸ் வந்து மாற்றிக்கலாம். இந்த ஸ்ட்ரோக் ஆப்ஷன் வந்து அந்த ஃபாண்ட்டோட ரவுண்ட் கலர் சுற்றி வருது பார்த்தீங்களா, ஒயிட் கலர் அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த ஆப்ஷன் வந்து மாற்றிக்கலாம். அதுக்கு ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நான் டிஎம்கே கட்சி கலருக்கே வந்து ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி ஒயிட் வச்சிருந்தேன். ஸோ அன்புடன் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம விருப்பம் தான், எல்லாமே நம்ம சாய்ஸ் தான். இது உங்களுக்கு லேர்னிங்காக இந்த விஷயம் பண்ணுறேன். அன்புடன் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்களா? சரி, ஓகே. இது டிஎம்கே பேனர். டிஎம்கே பேனர் யூஸ்வலாக இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அவங்கவுங்க வந்து எம்பி எம்எல்ஏ அவங்க அவங்களுக்கு யார் தேவையோ அவங்க ஃபோட்டோஸ் நீங்கள் ஆட் பண்ணி ஆட் பண்ணிடலாம். சரி, இப்போ வேறு பேனர், இதே இதில் வந்து வேறு பேனர் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம விசிகே பேனர் பண்ண போகிறோம், விடுதலை சிறுத்தைகள் பேனர் பண்ண போகிறோம். அதே தான் சேம் ஆப்ஷன் தான் போகிறோம். இப்போது தலைவர் எழுச்சி தமிழர் ஃபோட்டோ எடுக்கிறோம். அவர் ஃபோட்டோ எடுத்து சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணிட்டு அவர் ஃபோட்டோ இமேஜ் ஓப்பன் ஆக போகுது. இமேஜ் ஓப்பன் ஆகுமே அதே option cut out option use பண்ணலாம். இல்லை இந்த நான் பெய்டு பண்ணாலும் இந்த இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுறேன், ரிமூவ் பேக்ரவுண்ட். உங்களுக்கு ரிமூவ் பேக்ரவுண்ட் ஆப்ஷன் வேணால் நீங்கள் மந்த்லி பேமெண்ட் பண்ணுற வரைக்கும் பேமெண்ட் கம்மி தான். அது உங்கள் உங்கள் சாய்ஸ் தான், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ அதே தான் அந்த பேக்ரவுண்ட் அந்த எரேஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி தலைவரோட ஃபோட்டோ ஓரளவு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ ஒரு இடத்துல ஒரு ப்ளேஸ் பண்ணுறேன், எங்கே தேவையோ அங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ஸ்டிக்கர் ஆப்ஷனில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஃப்ரீயாகவே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து ஸ்டிக்கர் ஆப்ஷன் யூஸ் பண்ணி, சாரி அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்சி கலர் பார்த்தீங்களா, ஆல்ரெடி நான் விசிக்கும் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாமே மொபைல்லாம் பண்ணுறாங்க, நான் எதுவும் சிஸ்டமில் யூஸ் பண்ணல. ஸோ இதுக்கு முன்னாடி டிஎம்கே போட்டோம், இப்போது அம்பேத்கர் ஃபோட்டோ. அம்பேத்கர் ஃபோட்டோ போட்டால் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேனரோட அது முழுமையடையும். ஐயாவோட ஃபோட்டோ எடுத்து போட போகிறோம். ஐயாவோட ஃபோட்டோ வரும் போட்டாச்சு. ஓகே, இப்போது இது விசிகே கட்சியுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். இதுக்கு முன்னாடி டிஎம்கே பார்த்தோம், இப்போ விசிகே கட்சி. இதுவும் எல்லாமே நான் ஒரே ஃப்ரேம் தான் பண்ணிட்டுருக்கேன், உங்களுக்கு குழப்பம்னு பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரிமூவ் பண்ணிட்டு இன்னொரு கட்சி கலர் பார்க்கலாமா? இப்போ யார் கட்சி போடலாம்? விஜய் டிவிகே கட்சி போடலாம். சிம்பிள் தான். விஜய்க்கு அந்த விஜய்க்கு நான் இந்த ஸ்டிக்கர் நிறைய ஆப்ஷன் காட்டும். உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு எரேஸ் ஆப்ஷன் மேலே இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு எங்கே தேவையோ அங்கே எரேஸ் பண்ணிக்கங்க. எரேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபோட்டோ அழகாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ அடுத்து பேர் சேஞ்ச் பண்ண நேம் கலர் சேஞ்ச் பண்ணோம். அது அவங்களோட பேரை சூஸ் பண்ணி கலர் போங்க, டெக்ஸ்டர் போங்க. ஆல்ரெடி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட இவ்வளோ இவ்வளோ திங்க் இவ்வளோ கட்சி கலர் ஃபோட்டோஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, விஜய் கட்சி கலர் போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ விஜயோட கட்சி பேனர் இது, டிவிகே கட்சி பேனர். சிம்பிள். நீங்கள் ஒன்ஸ் இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் மாஸ்க் காட்டலாம். சேம் டைம் நான் சொன்னதான் நல்லா இன்கமும் பார்க்கலாம். நீங்கள் இதில் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் இது பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னா பிஎம்கே, பாட்டாளி மக்கள் கட்சி, ராமதாஸ் ஐயாவோடது. ஸோ ராமதாஸ் ஐயா பேர் போட்டால் வரல, நீங்கள் பிஎம்கேன்னு போட்டு பாருங்கள். பிஎம்கே கட்சிகள் மேலேயே காட்டு பாருங்கள், பிஎம்கே. ஓகே, ஐயாவோட ஃபோட்டோ வந்துச்சு. அவர் ஃபோட்டோவும் அதே மாதிரி தான் சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு எரேஸ் ஆப்ஷனில் உங்களுக்கு எங்கே தேவையை ஃபிக்ஸ் பண்ணிங்க.
ஸோ ஐயாவோட ஃபோட்டோ கட்சி கொடி பேனராக ஆல்ரெடி இருக்குது. ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணியிருக்கேன் ஃபோன்லேயே. ஸோ அதுவும் வச்சுருக்கேன் நான். எல்லாமே மொபைலில் பண்ணுறதாங்க. நீங்கள் யாராச்சும் உங்கள் கட்சி ஆளுங்க யாரா பக்காவாக கையில் வச்சுங்க, என்ன டேட்டா பண்ணி கொடுங்க, பேமெண்ட் பேசிங்க, அது உங்கள் விருப்பம். பேமெண்ட் சொல்லி இது பண்ணிங்க. நீங்கள் டெக்ஸ்டர் ஐயாவோட கட்சி கொடி பேனர் கீழே இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் ஒரு கிளிக்கு, வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ இது பிஎம்கே கட்சி பேனர், ஓகேங்களா? அவ்வளோ. நம்மளுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் அண்ணன் தம்பி தான், எல்லாம் சொந்த பந்தம் நம்மளுக்கு. ஸோ ஐயா ஒன்று தான், அவரும் ஒன்று தான், இவரும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். உங்களுக்கு ஏதாச்சும் விருப்பம், ஸ்டிக்கர் நிறைய இருக்குது, ஃப்ரீ ஸ்டிக்கர்ஸும் இருக்குது, சேம் டைம் வந்து பெய்டு இருக்குது. ஸ்டிக்கர்ஸ் என்ன தேவை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வந்து முழுக்க முழுக்க நான் சொல்லிக் கொடுக்கலாம், ஃப்ரீ தான். இங்கே எங்கே நீங்கள் பேமெண்ட் பண்ண வேணாம். அந்த பேக்ரவுண்ட் சாரி அந்த அந்த பேக்ரவுண்ட் மூவ் மட்டும் பார்த்து பண்ணிங்க. நீங்கள் கட் அவுட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்க, அப்போ தான் வந்து ஃப்ரீயாக பண்ண முடியும். கட் அவுட் ஆப்ஷன் இல்லாமல் வேறு என்ன ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காசு போகும். ஸோ அதை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ஒரே ஃப்ரேமில் நம்ம ஒரு மூணு நாலு கட்சி பேனர் பார்த்தாச்சு. ஸோ இவ்வளோ எல்லாமே வந்து நம்ம ஒரே பேனரில் பண்ணியாச்சு. இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஸோ மறுபடியும் ரீகால் அதே தான் பண்ண போகிறேன். இப்போ டிஎம்கே பேனரே முடிச்சிடலாம். ஸோ ரெண்டு பேரும் யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பண்ணது தான், பட் உங்கள் ரீகேப் மறுபடியும் இந்த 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 பேனரை முழுமையாக முடிச்சிடலாம். அதுக்காக தான் இது எப்படி பண்ணோம், அடுத்து என்ன நான் சொல்லிட்டு ஃபுல்லாக முடிச்சு கிளியர் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸோ நான் யூஸ் பண்ண அதே ஆப்ஷன்ஸ் தான், கட் அவுட் ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள், ஃப்ரீ ஆப்ஷன்ஸ் அது எரேஸ் பண்ணிங்க, தேவையில்ல விஷயத்தை எரேஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் இந்த நான் இந்த இந்த ஃபோட்டோ சூஸ் பண்ணி பண்ணுறேன்னா ஒரு டிஎம்கே பேனர் முழுசாக எப்படி முடிக்கும்னு சொல்லி காட்டிடுறாங்க. ஏன்னா டிஎம்கே பேனர் பொறுத்த வரையும் ஸ்டாலின் ஐயா, அப்புறம் வந்து உதயண்ணா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு தலைவர்கள் இருக்காங்க. இவங்களாம் வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி சூஸ் பண்ணி வச்சு தான் இந்த பேனர் வந்து முழுமையடைஞ்ச மாதிரி. ஸோ அதுக்காக தான் இந்த பேனர் வந்து மறுபடியும் ரீகால் பண்ணி ஒரு நாலு அஞ்சு பேனர் பார்த்தா கூட இந்த பேனர் வந்து பக்கம் முடிச்சுன்னு சொல்லி பண்ணிருக்கேன். ஸோ சேம் ஆப்ஷன்ஸ் தான், எரேஸ்லாம் பக்காவாக பண்ணிங்க. இது வந்து மறுபடியும் சொல்கிற ஒரு இன்கம் சோர்ஸ் தான். நீங்கள் உங்கள் லோக்கலில் கட்சிக்காரங்க என்ன பேசி வச்சுங்க, நல்லது கெட்டது வாவு சாவு எதாக இருந்தாலும் சரி அவங்ககிட்ட பேசி ஒரு அமௌண்ட் பேசிங்க, இந்த மாதிரி பேனர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு மொபைலில் வந்து வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுறதோ இல்லை கட்சி விஷயம் தகவல் ஷேர் பண்ணுறதோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கட்சி கலரும் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டேன், அதை வச்சு யூஸ் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக இன்கம்ங்க இது. நான் வாங்கி நான் வந்து ஒரு சிலர் வாங்கியிருக்கேன், ஒரு சிலர் வாங்கினதில்ல. பட் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க, ஆப்புக்கு நீங்கள் பணம் கட்டிங்கன்னா தாராளமாக பைசா கேட்டு வாங்க, தப்புன்னு இல்லை. தர ரெடியாக இருப்பாங்க, யாரும் தரமாட்டோம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உழைப்பு இது, உங்கள் உழைப்பை வந்து யாரும் வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ டிஎம்கே பொறுத்த நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, இதில் ஃப்ரீ ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ணா சாரி தந்தை பெரியார், அண்ணா, கலைஞர் ஐயா இருந்தால் தான் இந்த இந்த ஃபோட்டோ வந்து கிளியராக முழுசு முழுசாக முடிஞ்ச மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ஃபோட்டோ ஃபுல்லாக முடிஞ்சாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் சொல்லித்தரேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பார்டர் கொடுத்துட்டு ஒரு அந்த ஒயிட்டோ இல்லை என்னாச்சுன்னா கலர் சூஸ் பண்ணிங்க. இன்னரில் போய்ட்டு நான் ஆக்சுவலாக ஒயிட் தான் கொடுப்பேன். அப்படி கொடுத்தா என் ஃபோட்டோ வந்து ஃபில் ஆன மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான தகவல், நான் டிஎம்கேலாம் இல்லைங்க. நான் வந்து இப்போ எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து இப்போ சொல்லித்தரேன், நான் டிஎம்கே யூஸ் பண்ணியிருந்தேன். பட் டிஎம்கே பிடிக்கும், பட் இருந்தாலும் எந்த கட்சியும் கிடையாது, எந்த இதுவும் சார்ந்து கிடையாது. நான் நான் ஒரு எப்படி சொல்கிறது, உங்களை மாதிரி சாதாரண மனுஷன் தான், ச சகஜனம் தான் நான்.
ஸோ வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் போய்ட்டு உங்களோட ஸ்டேட்டஸ் அவ்வளோதாங்க பக்கா. இனிமேல் யாருனா பேனர் பண்ணால் நீங்கள் ஃபோன்லேயே பக்கா பண்ணி கொடுத்து ஷேர் பண்ணிவிட்டு பேமெண்ட் பேசிங்க. இல்லை நீங்களே பண்ணால் நீங்களே கட்சிருக்கணும், நீங்களே வந்து யூஸ் பண்ணிங்க. இனி யாரும் டிபெண்ட் பண்ண வேணாம். நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போக வேணாம், பிரிண்ட் அவுட் கடைக்கு போக தேவையில்ல, எங்கே போக தேவையில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதனா டவுட்னா கூட எனக்கு நீங்கள் கமெண்ட் பின் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக ஒரு இன்கம் சோர்ஸாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாராச்சும் இந்த மாதிரி எடிட்டிங் வேணும்னா கூட நீங்கள் ஃபோன்லேயே பண்ணி கொடுங்க. கட்சி சார்பாக என்ன பண்ணணும், நீங்கள் பேமெண்ட் பேசிங்க, தப்பே கிடையாது. நல்ல விஷயம் கெட்ட விஷயம் இருந்தாலும் சரி, நீங்கள் பேமெண்ட் பேசிங்க, இந்த மாதிரி எடிட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் பேசிங்க, அது உங்கள் உங்கள் விருப்பம், நான் அதை சொல்ல விரும்பல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த இப்போ தான் என்னோடய சேனல் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இப்போ ஃபாலோ பண்ணாமல் தான் சேனலை ஃபாலோ பண்ணிங்க. மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் வந்து ஏதாச்சும் லேர்னிங்ஸ் வீடியோஸ் என்னால் முடிஞ்ச விஷயம் நான் வந்து மக்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ தொடர்ந்து என்னோடய சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எதனா டவுட்னா எனக்கு பின் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு விஷயத்தில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றிங்க, பாய்.